பிரியமானவர்களே, ஊழியக்காரராகிய உங்களுக்கு நான் ஒரு ஆலோசனை சொல்ல விரும்புகிறேன். நாம் ஏமாறலாம், ஆனால் நாம் ஏமாற்றக்கூடாது. ஏமாறுவது பாவம் அல்ல, ஏமாறுவது பரிதாபத்திற்குரியது, ஏமாற்றுவதுதான் பாவம். சி ஹெச் ஸ்பர்ஜன் என்பவரை பிரசங்கவேந்தன் என்று அழைப்பார்கள். C H Spurgeon of London was called as the Prince of Preachers. ஒரு முறை அவர் ஒரு வாகனத்திலே, பொது வாகனத்திலே பயணித்துக் கொண்டிருக்கும் பொழுது அவருடைய மணி பர்ஸை ஒருவன் திருடிவிட்டான். அப்பொழுது அவர் வீட்டிற்கு வந்துதான் அதை கண்டுபிடித்தார். கொஞ்சம் பர்ஸ்லையும் பணம் வைத்திருக்கிறார், சில நோட்டுகளையும் தனியாக வைத்திருக்கிறார். வீட்டிற்கு வந்தவுடனே அவர் ஆண்டவரை ஸ்தோத்தரித்தாராம். <laughs> எதற்கு ஸ்தோத்தரித்தாராம்? ஆண்டவரே, திருடப்பட்டது இதுதான் எதற்கு எனக்கு முதல் அனுபவம் என்று ஆண்டவரை ஸ்தோத்தரித்தாராம். இதுவரைக்கும் யாரும் என்னை திருடினதில்லை, இப்பொழுதுதான் முதல் முறையாக ஒருவன் என்னிடத்திலே திருடி இருக்கிறான் என்று ஆண்டவரை ஸ்தோத்தரித்தாராம்.